நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வாக்கு சதவீதத்தை எந்த அளவுக்கு அதிகப்படுத்தலாம், அதிகப்படுத்துவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகளை தான் நான் இதுல இருந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி எத்தனை சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்க போகிறது அப்படிங்கிறதை பற்றி நம்ம ஒரு உத்தேசமா பார்ப்போம். நண்பர்களே, அதற்கு முன்ன கடந்த ஒரு வார காலமாக எனது விவசாய தோட்டத்துல கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால காணொலி எதுவும் பதிவிட முடியல. கிட்டத்தட்ட அந்த பணிகள் வந்து இப்ப நிறைவடைந்த சூழ்நிலையில மீண்டும் இப்ப காணொலிகள் வந்து பதிவிட தொடங்கியிருக்கேன். இப்போ கடந்த காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கு 2026, 2026இல் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிட்டு இருந்திருப்போம். இனி அடுத்த 2 மாதம், அதாவது இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் 2024 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வாங்குவதற்கு நம்ம என்ன செய்யணும், அதற்கான வழிமுறைகள், அதற்கான வியூகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போறோம். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய உள்கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் வெற்றி அடைந்ததா அப்படிங்கிறதுனா ஒரு சந்தேகம்தான். அதுல வந்து ஒரு 10% ஒரு 20% வரை வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இனத்துக்காக வேலை செய்பவர்கள். இப்ப இதே இந்த திராவிட கட்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா பணத்துக்காக வேலை செய்பவர்கள். இன்னைக்கு பணத்தை விட்டெறிஞ்சா அந்த கட்சியில வந்து என்ன அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டோ அதை வந்து அவங்க செய்து முடிப்பாங்க. அதனாலதான் இந்த உள்கட்டமைப்பை வலிமைப்படுத்தக்கூடிய அந்த பணியில வந்து ஒரு தொய்வு இருக்கு, அதாவது மந்தமா நடைபெற்றுட்டு இருக்கு. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாத காலம் தான் இருக்கிறதுனால இப்ப அந்த பணியை வந்து நம்ம கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது வாக்கின் எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும், என்ன வழிமுறைகள், அதுக்கான வியூகள் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்துவோம். இந்த உள்கட்டமைப்பு அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்குவோம். இப்ப நமது இலக்கு என்ன அப்படிங்கன்னா, 2024 தேர்தலில் எந்த அளவுக்கு நம்ம வாக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். சரி நண்பர்களே, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனை சதவீத வாக்குகளை வாங்க போகிறது? ஒவ்வொருத்தருடைய மனதிலும் ஒவ்வொரு எண்ணிக்கை இருக்கும். அதாவது இது எனது தனிப்பட்ட கருத்து தான். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ஒரு 7-8% வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெறும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நம்ம பெற்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4% வாக்கு. அடுத்தது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு 10% மேல ஒரு 12% வாக்கு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனா நமக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா ஒரு 7% வாக்கு வந்து பக்கமா கிடைச்சது. அதே மாதிரி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எனது எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு 15% வாக்குல வந்து வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு இரட்டை இலக்கத்தை தொட்டு விட்டாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான், அதே ஒரு சாதனை தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நமது எதிர்பார்ப்பு ஒரு மாதிரி இருக்கு, கல யதார்த்தம் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கு. அண்ணன் சீமான் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 15% வாக்கு அப்படிங்கிறது இருக்கு.
ரகசிய ஓட்டன் வந்து ஒரு 20% வாக்குகளை வந்து நம்ம வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எனது தனிப்பட்ட கருத்து 10% மேலே ஒரு 12% தொட்டு விட்டாலே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி தான் எனது கணிப்பாக இருக்கு. சரி, அது எத்தனை சதவீதம் வாக்கு அப்படிங்கிறத இந்த தேர்தலின் முடிவு நமக்கு வந்து தெள்ள தெளிவாக நமக்கு காட்டிடும். இப்போ அதற்கு முன்ன நமது வாக்கு எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு, வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத தான் எனது சில ஆலோசனைகள்லாம் இதில் நான் சொல்ல போறேன். அதாவது ஒரு 3 முக்கியமான விடயங்களை வந்து நம்ம இப்போ கையில் எடுக்க போறோம். அதுல முதல் விடயம் என்ன அப்படின்னா வாட்ஸ்அப் புரட்சி. இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துண்டு அறிக்கை. மூன்றாவது விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்ணை பிரச்சாரம், அது திண்ணை பரப்புரை. இந்த 3 விடயங்கள் மூலமா இதை சிறப்பாக முன்னெடுக்கிறது மூலமா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை, அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை வந்து நம்ம பெற முடியும். நான் முன்ன குறிப்பிட்டது மாதிரி வாட்ஸ்அப் புரட்சி, அதை நம்ம எப்படி செயல்படுத்த போறோம். அடுத்தது துண்டறிக்கை, அதை எப்படி நம்ம வடிவமைத்து மக்களோட கொண்டு போய் நம்ம கட்சியினுடைய கொள்கைகளை சேர்க்க போறோம். அடுத்தது திண்ணை பரப்புரை மூலமா நமது கட்சியினுடைய கொள்கைகளை எப்படி மக்களை கொண்டு போய் செல்ல போறோம். இதன் மூலமா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு எண்ணிக்கையும் வாக்கு சதவிகிதத்தையும் எப்படி உயர்த்த போறோம் அப்படிங்கறதான் அடுத்து வர்ற காணொலிகளில் ஒவ்வொரு தலைப்பா தனித்தனி நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல்ல வாட்ஸ்அப் புரட்சி, இரண்டாவது துண்டறிக்கை, மூன்றாவது திண்ணை பரப்புரை. இது மூன்றையும் தனித்தனி தலைப்புகளில் நம்ம விரிவா பார்க்க போறோம். சரிங்க நண்பர்களே, எது எப்படியோ வருகின்ற இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு அப்படிங்கிறது இந்த இருபெரும் திராவிட கட்சியினுடைய அடிவயிற்றில் புலியை கரைக்கப் போகிறது அப்படிங்கிறது மட்டும் உறுதி. தமிழக அரசியல் மட்டுமில்ல, இந்த இந்திய அரசியலே உற்று நோக்கும் ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளரப்போகிறது. ஆனால் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் உறுதி. அதற்காக நமது கட்சி உறவுகள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையுடன் செயல்படுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.